Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி விஜயோட ஃபோட்டோவை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ விஜயோட பாட்டி வராங்க. விஜயோட பாட்டி வந்து காவேரி சாப்பிட கூட வராமல் என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே என்ன சொல்றதுன்னு தெரியாம எனக்கு பசி இல்லை பாட்டின்றாங்க. நீ உன் வாழ்க்கையை நினைச்சு வருத்தத்தில் இருக்கேன்றது எனக்கு தெரியுதுமா, ஆனால் எனக்கு என்னுடைய பேரு மேலே நம்பிக்கை இருக்கு. அவன் வந்து இப்போ வெண்ணிலா மேலே ஒரு கேர் இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னன்றது உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது எதுக்காக இதை நினைச்செல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க காவேரி. உடனே காவேரி கிட்ட போயிட்டு, பாட்டி இங்கே பார், நீ என்ன ஆனாலும் சரி என்னுடைய பேரனை நீ விட்டு கொடுக்காத. அதே மாதிரி என்ன காரணத்தை கொண்டோ நான் வந்து எதுக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். என் பேரனுக்கு ஏத்ததுன்னா அது நீ மட்டும்தான், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும் நல்லா சொல்லி பேசுறாங்க. உடனே பாட்டின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. பல முறை உன்னை திட்டிருக்கேன்னா அப்போ உன்னை பத்தி எந்த ஒரு குணமும் எனக்கு தெரியாது, இப்போ உன்னை பத்தி எனக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. ஸோ நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு. என் பேரை வந்து பக்கம் நிற்க சொன்னா கூட நான் உன் பக்கம் தான் நிற்பேன், உன் பக்கம் தான் எல்லா விதமான நியாயமும் இருக்குன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இதை கேட்ட காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.